அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பனு இஸ்ராயில் காலத்தில் ஒரு மனிதர் கடற்கரை ஓரமாக நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது அங்கே அவர் ஒரு மனிதரை பார்க்கிறார். அந்த மனிதனுக்கு ஒரு கை இல்லை. அவர் சத்தம் போட்டுக் கொண்டிருக்கிறார், யார் என்னை கண்டாரோ அவர் அநியாயம் செய்ய மாட்டார், என்னை கண் என்னை கண்டவர் மற்றவர்களுக்கு அநியாயம் செய்ய மாட்டார் என்று சத்தம் போட்டுக் கொண்டிருந்தார். அவரிடத்தில் போய் உங்களுக்கு என்ன நேர்ந்தது என்று கேட்டார். அப்பொழுது அந்த கை இல்லாத அந்த மனிதர் சொன்னார், நான் ஒரு நாள் இந்த கடற்கரையோரமாக வந்து கொண்டிருந்தேன். அங்கு ஒருவர் மீன் பிடித்து கொண்டிருந்தார். அவரிடத்தில் ஒரு மீன் இருந்தது. அந்த மீன் ரொம்ப அழகாக நல்லதாக இருந்தது. நான் அதை கேட்டேன், அவர் தரவில்லை. திரும்ப திரும்ப கேட்டேன், தரா தராதனால் அந்த மீனை பறித்து கொண்டு நான் ஓடிவிட்டேன். அப்பொழுது அந்த மீன் என்னுடைய கையை கை என்னுடைய கை விரலை கடித்து விட்டது. அதனால் எனக்கு கடுமையான வேதனை ஏற்பட்டனால் வைத்தியரிடம் காட்டினேன். வைத்தியர் சொன்னார், அந்த கை விரலை எடுத்து விடும்படி, அப்புறப்படுத்தும்படி சொன்னார். நானும் அப்புறப்படுத்தினேன். என்ன இருந்தாலும் அந்த வேதனை குறையவில்லை. ஊர் மக்கள் சொன்னதுபடி கை மணிக்கட்டு வரை எடுத்தேன். அப்பொழுதும் வேதனை குறையவில்லை. பிறகும் பல பேர்கள் ஆலோசனை சொன்னார்கள், முட்டு முழங்கை வரைக்கும் எடுக்கும்படி. அதையும் தடுத்து விட்டேன். ஆனாலும் வேதனை குறையவில்லை. மீண்டும் கடைசியாக இருந்த கொஞ்சத்தை, அதாவது தோல் புஜம் வரைக்கும் என்னுடைய கையை முழுமையாக எடுத்து விட்டேன், அப்புறப்படுத்தி விட்டேன். ஆனாலும் வேதனை குறையவில்லை. என்ன செய்வதென்று தெரியாமல் தான் நான் இவ்வாறு கூவிக்கொண்டிருந்தேன். அந்த மீன்காரனுக்கு நான் செய்த அநியாயம்தான் எனக்கு இவ்வாறு வந்து வந்திருக்கிறது என்று சொன்ன பொழுது அந்த மனிதர் சொன்னார், நீ உடனே போய் அந்த மீன்காரனிடத்தில் போய் உனக்காக மன்னிப்பு கேட்டுக்கொள், அப்பொழுது உனக்கு வேதனை குறையும் என்றார். உடனே நான் அந்த மீன்காரனிடம் போய் சொல்லி என்னுடைய வேதனை பற்றி சொன்னேன். உங்களுக்கு நான் உங்களுடைய மீனை நான் உங்களிடத்திலிருந்து பறித்து பறித்து கொண்டு சென்றதனால் தான் எனக்கு இந்த நிலைமை ஏற்பட்டது, என்னை மன்னிக்க வேண்டி நான் தௌபா செய்து விட்டேன் என்று சொன்னார். அப்பொழுது அந்த அவனுடைய வேதனையை கண்டு மீன்காரனும் அழுது விட்டார். அழுது விட்டார் சொன்னார், நான் இன்றைய உன்னை மன்னித்து விட்டேன் என்று சொன்னார். உடனே அவருடைய அந்த வேதனை குறைந்து போய்விட்டது. எனவே மற்றவர்களுக்கு நாம் அநியாயம் செய்யாமல் நமக்கு எது கிடைத்திருக்கிறதோ அதை கொண்டு நாம் வாழ வாழ பழகிக்கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அத்தனை பேருக்கும் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.